Praise the Lord. சங்கீதம் 25 9வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். சாந்த குணமுள்ளவர்களை நியாயத்திலே நடத்தி சாந்த குணமுள்ளவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறார். கர்த்தர் சாந்த குணமுள்ளவர்களை மட்டுமே வழி நடத்துவார். கோபம் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் தமது வழி நடத்துதலை அவர் தரமாட்டார். அதனால தான் மோசே கோபம் கொள்ளும்போது தேவன் அவருடைய வழி நடத்துதலை அவரை விட்டு அகற்றினார். அவர் சாந்தமாக இருந்தபோது அந்த காலம் முழுவதும் அவர் அவருடைய ஆலோசனையை அவருக்கு கொடுத்து அவரை வழி நடத்தி வந்தார். ஆனால் அவர் அந்த சாந்தமுள்ள ஆவியை இழந்த போது ஆண்டவர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீ கானானுக்குள் பிரவேசிக்க போவது இல்லை, அதற்குள் ஜனங்களை வழி நடத்தப் போவதும் இல்லை அப்படின்னு அவர் சொல்லிட்டாங்க. தாவீது ராஜா சங்கீதம் 73:24 சொல்கிறாங்க, உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர் என்று நிச்சயமாக சொல்கிறாங்க. அது மாதிரி நம்ம சந்திக்கக்கூடிய நிந்தையான காரியங்கள், புறக்கணிப்புகள், உபத்திரவங்கள், பாடுகள் எல்லாத்தையுமே சாந்தத்தோடு சகித்து நாம் சாந்த குணமுள்ளவர்களாக நடந்தால் ஆண்டவர் நம்மளை அவருடைய சமூகத்தை நம்ம சென்றடையும் வரை அவர் நமக்கு ஆலோசனைகளை தந்து கொண்டே இருப்பார். நம்ம ஒருபோதும் இடரவோ வழி தவறி செல்லவோ நம்ம மாட்டோம். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், ஏனெனில் நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறாங்க. சாந்த குணமுள்ளவர்களுக்கு தான் ஆண்டவரால் கற்றுக் கொடுக்க முடியும். தாவீது ராஜா சாந்தமும் மனத்தாழ்மையுமான ஒரு சுபாவத்தை அவர் எப்போதும் தக்க வைத்து கொண்டிருந்ததுனால அவர் தேவனுடைய ஆலோசனை பெற்றுக்கொண்டார். யோவான் 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொல்கிறாங்க, என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, அவைகள் எனக்கு பின் செல்கிறது என்று சொல்கிறாங்க. ஆடுகள் தங்கள் மேய்ப்பனை சாந்தமாய் பின்பற்றுவது போல நம் கர்த்தராகிய இயேசுவை பின்பற்றாவிட்டால் அவர் தம்முடைய ஆலோசனைகளால் நம்மை நடத்துவார் என்று நாம் எதிர்பார்க்க முடியாது. எனவே நாம் சந்திக்கும் உபத்திரவங்களை சாந்தத்தோடு சகித்து சாந்த குணமுள்ளவர்களாய் நடந்தால் ஆண்டவர் நமக்கு தமது ஆலோசனைகளை தந்து கொண்டே இருப்பார். God bless you.